அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பெரிய விஷ்ணு. சுதந்திர தாகம், சுதந்திர தாகம் என்று தணியும் இந்த சுதந்திர தாகம், என்று முடியும் இந்த அடிமையின் மோகம் என்று இயங்கிய கவி பாரதி பார்க்க முடியாத சுதந்திரம் ஜனநாயகம் நமக்கு கிடைத்துள்ளது. ஆனால் சுதந்திரம் கிடைத்ததே தவிர அது உண்மையான பலனை நாம் அனுபவிக்கிறோமா? வெள்ளைக்காரர்களை விரட்டி அரசியல்வாதிகள் என்கிற கொள்ளைக்காரர்களுக்கு அடிமையாக மாறியதுதான் உண்மை. ஆம், அன்று நம் நாட்டில் சுதந்திர தாகம் கொண்ட வீரர்கள் எங்கும் மலிந்திருந்தன. வெள்ளையனை கவிதை வரிகளால் விரட்டினான் நம் பாரதி. தன் பேச்சின் மூலமாக ஆங்கிலேயர்களை அதட்டினான் சுப்பிரமணிய சிவா. செக்கிழுத்தாலும் தளரேன் என்றான் வ.உ. சிதம்பரனார். இன்னுயிர் சிந்தி கொடியினை பறக்க விட்டான் திருப்பூர் குமரன். வெள்ளையர்களை சுட்டு வீழ்த்திய புரட்சியாளர் வாஞ்சிநாதன். தூக்கு கயிற்றுக்கு முத்தமிட்ட கட்டபொம்மன், அகிம்சைவாதி காந்திஜி என அடுக்கிக் கொண்டே போகலாம் நம் சுதந்திர போராட்ட வீரர்களை. நம் சுதந்திர போராட்ட வீரர் சுப்பிரமணிய சிவா நாட்டிற்காக இல்லற வாழ்வை விட்டு துறவு பூண்டார். வீட்டை வெறுத்து வெளியேறி அவர் நாட்டை வெறுக்கவில்லை. ஒவ்வொரு ஊராக சென்று பேசினார். அவர் பேச்சை கேட்க திரளான கூட்டம் கூடியது. இளைஞர் சிவாவின் துறவு கோலமும் துடிப்பான பேச்சும் மக்களிடையே சுதந்திரம் துளிர் விட்டது. ஆங்கிலேய அரசு மக்கள் எவரும் ஆயுதங்களோ தடிக்கம்புகளோ எடுத்துக்கொண்டு வெளியே செல்லக்கூடாது என ஆணை பிறப்பித்தது. இதை அறிந்த சிதம்பரனார் வேல் பிடித்த வீர தமிழரின் கைகள் வெறும் கோல் பிடிக்கவும் உரிமையற்று கடப்பதை பற்றி பதறினார். ஆள பிறந்த மக்கள் அடிமைகளாவதா? பண்டமிருக்க வந்த வணிக கூட்டம் பாரத நாட்டை ஆள்வதா என துடித்தெழுந்தார் நம் வ.உ.சி. சிதம்பரனார். வெறி பிடித்தலையும் வெள்ளை ஏகாபத்தியம் விரைவில் வேருடன் சாயும். எம் நாட்டின் அடிமை தலை அறுத்தெறியப்படும் அந்நாள் வெகு தொலைவில் இல்லை என அறை கூவல் விடுத்தான் பகத்சிங். வெள்ளையனே வெளியேறு என வீர முழக்கம் எடுத்த லாலா லஜபதி ராய் இறப்புக்கு காரணமான வெள்ளை குள்ளநரி சாண்டர்ஸ் என்பவனை தம் துப்பாக்கி குண்டிற்கு இரையாக்கினான் நம் வீரன் பகத்சிங். இதனால் தூக்கிலிடப்பட்டு 24வது வயதில் தன் உயிர் நீத்தார். இதோடு வெள்ளையனின் சுதந்திர தாகம் நின்றது? இல்லை, இல்லை, தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தது. பகத்சிங் தோழர் சந்திரசேகர் ஆசாத் ஒத்துழையாமை இயக்கத்தில் ஈடுபட்டதன் காரணமாக வழக்கு ஒன்று தொடர்பட்டு நீதிமன்றத்தில் நீதிபதி முன்னால் நிறுத்தப்பட்டார். உன் பெயர் என்ன என்று கேட்டதற்கு சுதந்திரம், உன் அன்னை பெயர் சுதந்திரம், உன் தந்தை பெயர் சுதந்திரம், உன் தோழன் பெயர் சுதந்திரம், சுதந்திரமே என் முழு மூச்சு, சுதந்திரம் இல்லையே நான் இல்லை என்றார். இதனால் சிறையில் அடைக்கப்பட்டார். சிறு வயதிலேயே துப்பாக்கி சுடுவதில் தேர்ச்சி பெற்றிருந்தார். அலகாபாத் ஆல்பிரட் பூங்காவில் தன் இயக்கத்தோழனான சுக்தேவனுடன் பேசிக் கொண்டிருக்கும் போது வெள்ளையர்கள் சுற்றி வளைத்தனர்.
இதனால் தன்னை தானே சுட்டுக்கொண்டு வீர மரணம் அடைந்தார். ஆனால் வெள்ளையர்கள் தாங்கள் சுட்டதாக மார்த்தட்டி கொண்டனர். எதிர்பாரா இளஞ்சிங்கம் இடியோடு மின்னலாய் போராடி மலையாய் மண்ணில் சாய்ந்தது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.